உங்களுக்கு தெரியுமா, இந்த அடையாளங்கள் இருந்தா சிவன் உங்க வீட்டுக்குள்ள இருக்கார் என்று? இன்னைக்கு இந்த பதிவில நம்ம பேச போற விஷயம் சாதாரணமானது இல்லை. இது நம்ம வாழ்க்கையின் ஆழத்தோடு நேரடியாக தொடர்புடையது. நம்ம வீட்டில சிவபெருமான் வாசம் செய்கிறாரா, அவர் நடமாட்டம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்குதா அப்படின்னு கேள்வி பலருக்கும் மனசுக்குள்ள எழுந்திருக்கும். அதற்கான பதில் நம்ம வாழ்க்கையிலேயே சில அடையாளங்களா மறைந்திருக்கு. அந்த அடையாளங்களை கவனிக்க தெரிஞ்சா சிவபெருமானின் அருள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு நாமே உணர முடியும். அந்த அறிகுறிகளில் ஐந்து மிகவும் முக்கியமானவை. ஆனா அதையும் தாண்டி ஒரு ஆறாவது ரகசியமான அறிகுறி இருக்குது. அதை நிறைய பேர் வாழ்க்கையில பார்த்திருந்தும் அதன் உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால இந்த முழு பதிவையும் எங்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க காரணமே புரியாம நடந்த சில உணர்வுகள், சில மாற்றங்கள், சில அனுபவங்களுக்கு இந்த பதிவு இன்றைக்கு ஒரு விளக்கமாக மாறும். நம்ம எல்லாருமே பல தெய்வங்களை வணங்குறோம். அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி பல வழிபாடுகள், பல பூஜைகள். ஆனா சிவபெருமான் மட்டும் கொஞ்சம் வேற. அவர் அலங்காரங்களோட ராஜா இல்ல. அவர் ஆடம்பரம் இல்லாத சன்னியாசி, எளிமையின் உச்சம், சுடுகாட்டிலும் புகையிலும் சாம்பலிலும் வாசம் செய்யும் பரமன். ஆனா அந்த எளிமைக்குள்ள மறைந்திருக்கும் சக்தி அளவில்லாதது. அதனாலதான் எத்தனை நூற்றாண்டுகள் கழிந்தாலும் பூமிக்குள்ள புதையல் தோண்டினா சிவலிங்கம் கிடைக்குது. அந்த இடத்துல இருந்த சக்தி அழியலன்னு அதுதான் அடையாளம். சிவபெருமான் யாரையும் தன்னிச்சையா தேர்வு செய்ய மாட்டாரு. ஆனா ஒருவரை ஏற்றுக்கிட்டா அவரை வாழ்க்கை முழுக்க காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட சிவசக்தி ஒரு வீட்டுக்குள் வந்தா சில விசித்திரமான மாற்றங்கள் நடக்கும். முதல்ல அது நமக்கே புரியாது. ஆனா கவனிச்சா இது சாதாரணம் இல்லைன்னு நிச்சயமா தெரியும். அதில் முதல் அறிகுறி என்னன்னா, சில நேரம் நீங்க வீட்டுல தனியா இருந்தாலும், வேலையில பிஸியா இருந்தாலும் திடீர்னு ஒரு தெய்வீகமான வாசனை மூக்குல படும். அது அகர்பத்தி வாசனையோ வீட்டில வைத்த விபூதி வாசனையோ இல்ல. ஆனா ஒரு புனிதமான சாம்பல் வாசனை மாதிரி இருக்கும். சிலருக்கு நெருப்பு அணைந்த பிறகு வரும் வாசனை மாதிரி தோன்றும். சிலருக்கு ஆழமான பூஜை மணம் மாதிரி இருக்கும். அந்த வாசனை வந்த நொடியே உங்க மனசுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு தெளிவு, ஒரு இனிமையான சாந்தம் உருவாகும். காரணமே தெரியாமல் இப்படிப்பட்ட வாசனை வந்திருந்தா அது சிவபெருமான் தன் இருப்பை உணர வைக்கும் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, வீட்டில் இருந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைவது. ஒரு காலத்தில் கடன், மன அழுத்தம், குடும்ப சண்டை, நோய் என்று தொடர்ச்சியா நடந்த வீட்டில ஒரு நாள்ல இருந்து எல்லாம் மெதுவா சீராக ஆரம்பிக்கும். நேற்று பெருசா தெரிஞ்ச பிரச்சனை இன்றைக்கு சின்னதா தோன்றும். வீட்டுக்குள்ள நுழைந்ததும் ஒரு பாதுகாப்பு உணர்வு, மனசு லைட்டா ஆகிற மாதிரி இருக்கும். இது தற்செயலா நடந்ததுன்னு நினைக்காதீங்க. சிவசக்தி ஒரு வீட்டுக்குள் வந்ததும் முதல்ல மாற்றப்படுவது அந்த வீட்டின் எனர்ஜி தான். மூன்றாவது அறிகுறி, மாடுகள் அல்லது காளைகள் உங்க வீட்டு வாசல் வந்து நின்று உள்ளே பார்த்துக்கிட்டே இருப்பது. இது சும்மா சம்பவம் இல்லை. காளை என்றாலே நந்தி, நந்தி என்றாலே சிவபெருமானின் சக்தியை முதலில் உணர்பவன்.
ஒரு வீட்டில் சிவபெருமான் இருப்பதை மனிதர்களுக்கு முன்னாடியே வாயில்லா உயிர்கள் உணர்ந்துடும். அப்படி ஒரு மாடு உங்க வீட்டுக்கு வந்தா அதற்கு கொஞ்சம் உணவு அல்லது தண்ணீர் கொடுத்தா அது பெரிய புண்ணியமா மாறும். நான்காவது அறிகுறி, சிட்டுக்குருவி மற்றும் பறவைகள் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவது. பறவைகள் பாதுகாப்பு உணர்ந்த இடத்துக்குத்தான் வரும். சில வீடுகளில் சிட்டுக்குருவிகள் தினமும் வந்து சாளரத்தருகில் உட்காரும், சில நேரம் கூடு கட்டும். இது அந்த வீட்டை நல்ல சக்தி சூழ்ந்திருக்கிறதற்கான அடையாளம். பறவைகள் வரும் இடம் இறைவன் இருக்கிற இடம் என்பதற்கு இது ஒரு சாட்சி. ஐந்தாவது அறிகுறி, கருநிற நாய் உங்க வீட்டு வாசலில் அடிக்கடி வந்து அமைதியா அமர்ந்திருப்பது. கருநிற நாய் என்பது பைரவரின் வாகனம். பைரவர் என்பது சிவபெருமானின் சக்தி வடிவம். அந்த நாய் உங்களை காக்க வந்திருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்யும் சிறிய உதவி கூட சிவபெருமானின் அருளாக மாறும். இப்போ எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஆறாவது ரகசிய அறிகுறி என்னன்னா, கனவில் சிவலிங்கம், ஜோதி, உருவமில்லா சக்தி அல்லது சிவபெருமானின் முகம் தோன்றுவது. இது சாதாரண கனவு இல்ல. சிவபெருமான் யாருடைய கனவிலும் வெறுமனே வரமாட்டார். அது ஒரு தெய்வீக ஒப்புதல். உன்னை நான் பார்த்தேன், உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன், உன்னை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லாம சொல்லுற அருள்மொழி. பலர் இப்படிப்பட்ட கனவுகளை நினைவின் விளைவுன்னு தவறா நினைச்சு விட்டுடுவாங்க. ஆனா அது அப்படி இல்லை. சிவபெருமான் கனவில் வந்தா உங்க வாழ்க்கையில ஒரு ஆன்மீக பொறுப்பு கூட ஆரம்பிக்குது. இந்த அறிகுறிகளில் ஒன்றேனும் உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா சிவபெருமான் உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். அருகில இருக்கும் ஒரு சிவாலயத்துக்கு போய் ஒரு நிமிஷம் அமைதியா நின்னாலே போதும். உள்ளம் தூய்மையா இருந்தா அதுவே மிகப்பெரிய பூஜை. இந்த பதிவில் சொன்ன எந்த ஒரு அறிகுறியும் உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா கீழே ஓம் நமசிவாயான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மன அமைதி, நல்ல சக்தி, குடும்ப நலம் எல்லாம் தர வேண்டும்னு மனமார்ந்த பிரார்த்தனை. இறுதியாக காலை எழுந்ததும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் மூன்று முறை சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவபெருமான் உங்களை எப்போதும் காக்கட்டும்.